அப்பனுக்கு அப்பன் பிறந்திருப்பான்னு சொல்லு. இன்னும் ஒருத்தன் இருந்திருந்தா ச்சே, நம்ம ரூமுக்குள்ளே இருந்துடலாம்.
This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
Team match. Let's go.
Sniper கிடைச்சிருக்கு. ஸ்னைப்பர் வந்தாதான்டா வெளியே. இங்கனே உட்காருவேன்.
ஸ்னைப்பர் மச்சா.
ஏய் சாமி.
Marked a location.
எப்படி நீ யாரா வேணாரு எவனா வேணாரு?
இல்ல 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 தம்பி அடிச்சானே.
ஓய் அடிப்பான பாயிண்டே நீ.
Watch out!
ஆ பயப்படாத.
அழுகுறான்.
கிளேசியர் உடம்பே கிளேசியர் மாதிரி இருக்கு.
அதான் இந்த ட்ரெஸ்.
ஏய் என்னடா ஸ்னைப்பர் கண்ணை திறக்க முடியாது.
எட்டி பார்வை.
இல்ல ரெண்டு பேர் இருக்காங்கடா.
எட்டி பார்க்க மாட்டேன்றான். எங்கண்ணா இருக்காங்க?
ரெண்டு பேர் இருக்காங்க.
அப்பா.
ஏய் அவன் என்ன மூவ்மெண்ட் போட்டு வரான்?
ஆ அடிச்சிங்க அவனை.
Watch out!
ஒருத்தனை அடிச்சா ஒருத்தன். டேய் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அட்றா அவனை, அட்றா அவனை. ப்ரோவா இருந்தா பயப்படணுமா? அப்பாடி ஒன் we two பண்ணி விட்டான் பாரு அவன்.
Marked a location.
உனக்கெல்லாம் அவனை மூணு தடவை அடிச்சிட்டான்டா.
ஏய் மணி உன் தானே நீ அடிச்சிட்டு நிக்காண்டா மெலாம
Watch out! Red team in the lead.
Neha Yadav. எப்பா இல்லைன்னா அவுட் ஆகணும்னா பாம்பு வச்சு போடணும். அவன் இல்ல இல்ல சின்ன கேப் கிடைச்சா
Watch out!
ஏய் என்ன மூவ்மெண்ட்
ஓடிடான். சின்ன கேப். யாத்தே யாத்தே. உனக்கு யா- நான் யாரும் காட்டுறேன் பாருங்க.
Watch out!
பூச்சி.
ஏய் ஒன் பண்ணா போதும்.
பூச்சி.
ஆ
இந்த உள்ளதான்டா இருக்கான் அந்த இதுக்குள்ள.
எல்லாம்
Reloading.
டேய்.
The red team is unstoppable!
என்ன இந்த அடிக்காங்க? மணி அங்க ஒருத்தர் இருக்கான்டா லெஃப்ட் சைடுல.
Sorry sorry sorry. லேய் ப்ரோவா இருக்கீங்களா? கேம்ப் பிடிச்சு விளையாடுங்க. நாங்களே கேம்ப் பிளேயர்ஸ் தான் ப்ரோ.
The red team is about to win!
செத்துட்டானா அவன்?
அவன் ஏற விடக்கூடாதுடா.
ம்ம். இதுக்கப்புறம் ஏற விட்டா என்ன, ஏற விடலன்னா என்ன? தம்பி நீ ப்ரோவா இருக்கலாம், பிரிவா இருக்கலாம். பாட்டுக்கிட்ட அடி வாங்கி பார்த்திருக்கியா நீங்களாம்? அட்றா அவன. அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பாட் டீம் கூட விளாடணுமான்ட்டு.
ஒருத்தன் அடிக்க
ஆ.
ஆமா, லாஸ்ட் ரெண்டு பாயிண்ட் அவன் அடிச்சான்.
அவன் ஏரியாக்கே போய் அவனை அடிச்சுட்டு தான் வருவேன்.
ஒரு பாயிண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு.
அப்படிலாம் கிடையாது. யாரா வேணா இருக்கலாம். படுத்து அடிப்போம் நீங்க.
பறக்கு வேற பறக்கு.
நான் தான் பாட்டு.